ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஓம் நம சிவாய. சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. இது சுக்ர சிவ சிவராத்திரி, சுக்ர யோகம் தரக்கூடிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரி பார்த்தீங்கன்னா முந்நூறு வருடங்களுக்கு ஒரே முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு யார் யார் விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், கடன் பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், கோடீஸ்வர யோகமே தரும். அந்த அளவுக்கு வரக்கூடிய வெற்றி சிவராத்திரி தான் இந்த மகா சிவராத்திரி. அன்று பார்த்தீங்கன்னா நான்கு கால பூஜை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு டு ஒன்பது ஒன்பது முப்பது மணி வரை முதல் கால பூஜை, ஒன்பது முப்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணி வரை இரண்டாம் கால பூஜை, பனிரெண்டு முப்பது மணி முதல் நள்ளிரவு மூணு முப்பது மணி வரை பார்த்தீங்கன்னா மூன்றாம் கால பூஜை, மூணு முப்பது மணி முதல் மறுநாள் அதிகாலை ஆறு முப்பது மணி வரை நான்காம் பூஜை காலை. இந்த நான்கு பூஜை காலையும் யார் எவர் ஒருவர் உபவாசமா இருந்து சிவமந்திரம் ஜபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை நிச்சயம் மாறும், உறுதியாக மாறும். எழுதி வச்சுக்கோங்க. ஏழு ஏழு ஜென்ம கர்மாவும் தீரும். அந்த அளவுக்கு வரக்கூடிய சக்தி வாய்ந்த சிவராத்திரி தான் இப்போ வரக்கூடிய வர்ற வெள்ளிக்கிழமை வரக்கூடிய மகா சிவராத்திரி. ஸோ இந்த சிவராத்திரி வந்து முந்நூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு வந்து வீட்லையும் பூஜை பண்ணலாம், கோயில்லையும் நீங்க இருக்கலாம். வீட்டில் பூஜை பண்றவங்க டிவி மொபைல் எதையும் பார்க்காம சாயந்தரம் ஆறரை மணிக்கு நீங்க பூஜை ஆரம்பிச்சிருங்க. மறுநாட்கள்ல ஆறரை மணிக்கு நீங்க முடிக்கணும். அதற்கு உபவாசமா இருந்து பண்ணணும். பால் பழம் மட்டும் நீங்க உணவாக அருந்திக்கலாம். ஆறு முப்பதுக்கு சிவபெருமான் படம் இருந்ததுன்னா, லிங்கம் இருந்ததுன்னா வீட்டில் அபிஷேகம் பண்ணலாம், நந்திக்கு அபிஷேகம் பண்ணலாம். சிவன் அஷ்டோத்திரம், நந்தி அஷ்டோத்திரம் பாராயணம் பண்ணி முடிச்சிருங்க. அவருக்கு பல வகைகள் திராட்சை, மாதுளம் இது வைக்கலாம். பாயசம் வைக்கணும், பாயசம் கம்பல்சரி வைக்கணும். நெய்வேத்தியமாக படைச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா அவரோட அனுகிரகம் கிடைக்கும். ஓம் நம சிவாய மந்திரம், ஓம் நம சிவாய மந்திரம், ஓம் நம சிவாய மந்திரம். இந்த தாரக மந்திரத்தை அன்று இரவு முதல் நீங்க உச்சரித்து கொண்டே இருக்கணும். ஆறரை மணியிலிருந்து நீங்க பூஜை முடிச்ச மறுபடியும் மீண்டும் ஓம் நம சிவாய மந்திரம் உச்சரித்து கொண்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஒன்பதரை மணிக்கு ஒரு தடவை நீங்க தூ அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணி தூப தீபம் காமித்து அஷ்டோத்திரம், நந்தி அஷ்டோத்திரம், ஓம் நம சிவாய அஷ்டோத்திரம் பாராயணம் பண்ணி முடிச்சு மீண்டும் மந்திர ஜபம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மீண்டும் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மூன்றாம் கால பூஜை வரும். அப்ப இதே மாதிரி நீங்க சிவபெருமான் அஷ்டோத்திரம் மற்றும் நந்தி அஷ்டோத்திரம் நீங்க வந்து பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு அவருக்கு தூப தீபம் காமிச்சு வீட்டில் லிங்கம் இருந்து அபிஷேகம் பண்ணுங்க. அதை முடிச்சு மீண்டும் மந்திர ஜபம் ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய மந்திர ஜபம் பண்ணி முடிச்சுட்டு மீண்டும் அதிகாலை மூன்றரை மணிக்கு சிவபெருமானை அஷ்டோத்திரம் நந்தி பகவான் அஷ்டோத்திரம் பாராயணம் பண்ணி முடிச்சு அபிஷேகம் பண்ணி தூப தீப ஆராதனை பண்ணி முடிச்சுட்டு மீண்டும் ஓம் நமசிவாய அன்று முழுவதும் முதல் நாள் வெள்ளிக்கிழமை இரவு ஆறரை மணி முதல் காலையில் ஆறரை மணி வரைக்கும் நீங்கள் ஓம் நமசிவாய மந்திரம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை டெஃபினட்டாக மாறும். அந்த அளவுக்கு இல்லையா அற்புதமான சிவராத்திரி தான் இந்த மகா சிவராத்திரி. சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணம், அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். ஓகேங்களா? வணக்கம்.